Aaha Kalyanam சீரியலில் இனிய எபிசோடில் நம்ம தாத்தாவை செக் பண்ணுறதுக்காக ஒரு டாக்டர் வர்றதா சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த டாக்டர் நேராக வீட்டுக்கே வந்துடுறாங்க. வீட்டுக்கே வந்து தாத்தாவோட ரிப்போர்ட்லாம் எடுத்து பார்த்து இந்த கேஸை நான் ஈஸியாக சரி பண்ணிடுவேன், ஆனால் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மனசு தைரியமாக வச்சுருக்கணும், நமக்கு இருக்கிறது ஒரு நோயே இல்லை அப்படின்னு மன தைரியத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எப்பயுமே சிரிச்ச முகத்தோட கலகலப்பாக இருங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணி நீங்கள் போயிட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ தாத்தாவையும் பாட்டியும் போக சொல்லிவிட்டு நம்ம suriya மற்றவங்க எல்லாத்துக்கிட்டேயும் இந்த மாதிரி உங்கள் தாத்தாவை நீங்கள் தான் பத்திரமா பார்த்துக்கணும், அவங்க மனசு அதாவது வந்து பார்த்திங்கன்னா அதிர்ச்சிகரமான விஷயம் எதுவுமே வந்து அவங்க காதுக்கு போகக்கூடாது, அப்படியே நடந்தாலும் அவங்க காதுக்கு போகக்கூடாது, அவருக்கு இம்யூனிட்டி பவர் வந்து ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆப்ரேஷன்லாம் பண்ணும்போது இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்கணும். ஸோ நான் சொன்ன மாதிரி தான் இதெல்லாம் இருந்ததுன்னா ஈஸியாகவே இந்த நோயை குணப்படுத்திடலாம் அப்படின்னு அந்த டாக்டரும் சொல்லிவிட்டு மாத்திரையை எழுதி கொடுத்துட்டு போயிடுறாரு. இப்போ சந்தோஷமாக வச்சுருக்கணும் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விழா நம்ம வீட்டில் நடக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயோட கல்யாணத்தை பண்ணிடலாம், விஜய்க்கும் அனாமிகாவுக்கும் கல்யாணத்தை பண்ணோம்னா நம்ம தாத்தா சந்தோஷமாக இருப்பார் அப்படின்னு ஒரு ஐடியாவை கொடுக்குறாங்க ராஜலட்சுமி. ஸோ இப்போ இந்த விஷயம் நடந்துருச்சு இல்லைங்களா, ஜோசியரை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா. ஸோ நம்ம maha ஃபோன் பண்ணி அவங்க அம்மா கோடீஸ்வரி கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. இந்த விஷயம் நம்ம மகாவோட தங்கச்சிக்கும் தெரிய வருது. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சால், பிரபாவுக்கு தெரிஞ்சால் என்ன, பிரபா ஏற்கனவே விஜயை ஒன் சைடாக காதலிக்கிறாங்க இல்லையா. ஸோ அவங்க வந்து கதறி அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே நம்ம விஜய் நேராக போயிட்டு அனாமிகா கிட்ட ஃப்ராங்க் பண்ணுறாராம், இப்பொழுதுக்கு நம்ம கல்யாணமே நடக்காது போல இருக்கு அப்படின்னு ஃப்ராங்க் பண்ணுறாங்க. ஸோ அனாமிகாவுக்கு பயங்கர கோபம், அப்புறம் எதுக்கு அதெல்லாம் இல்லை, உடனே கல்யாணம் பண்ணியே தான் ஆகணும், வா நம்ம ரெண்டு பேரும் தனியாக போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படி இப்படின்னு வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லை இல்லை டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா விஜய் அப்படியே மாற்றி சொல்லிடுறாப்புல, வீட்டில் நம்ம கல்யாணம் பேச்ச ஆரம்பிச்சிட்டாங்க, ஜோசியரை வர வச்சு நாள் குறிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ரொம்பவுமே சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாங்க ரெண்டு பேரும். அதே டைமில் இங்கே பிரபா வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயோட ஃபோட்டோவுக்கு பின்னாடி I love யூன்னு எழுதி வச்சுட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோவை கோடீஸ்வரியும் பார்த்துட்றாங்க. ஸோ என்ன பிரச்சனை நடக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.